நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் 80 வயதிற்கு மேல் சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு Good News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக சூப்பர் சீனியர் சிட்டிசன் 80 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கின்றது, இந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன, என்ன வகையான வழிமுறைகளின் அடிப்படையில் இந்த சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறது, அதேபோல் யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். குறிப்பாக 60 வயதை கடந்த ஓய்வூதியர்கள் சீனியர் சிட்டிசன் எனவும், 80 வயதை கடந்த முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன் எனவும் அழைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் 80 வயதிற்கு மேற்பட்ட சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு பென்ஷனர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும்? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வங்கிகளில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான சலுகைகள் வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மத்திய அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது 80, 85, 90, 95 மற்றும் 100 வயதுகளை எட்டியவுடன் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும். சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் பென்ஷன் 2021 விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது 80 வயதை நிறைவு செய்த பிறகு ஏற்கனவே வழங்கப்படும் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். சூப்பர் சீனியர் பென்ஷனர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் 80 வயதிற்கு பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதிகரிக்கப்படும். இதன்படி 80 வயது முதல் 85 வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் 20% அதிகரிப்பு. 85 வயது முதல் 90 வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவில் 30% அதிகரிப்பு. 90 வயது முதல் 95 வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் 40% அதிகரிப்பு. 95 வயது முதல் 100 வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் 50% அதிகரிப்பு. 100 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் 100% அதிகரித்து வழங்கப்படும். இதன் மூலமாக அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு வயதின் அடிப்படையில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள், மூத்தவர்கள், மூத்த குடிமக்கள், அதிக வயதுடைய பென்ஷனர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயதின் அடிப்படையில் அவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து மத்திய அரசு சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது பென்ஷனர்கள் 80 வயதை நிறைவு செய்த பிறகு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக வந்து 80 முதல் 85 வயதில் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். இதனைத் தொடர்ந்து ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷனர்கள் தரப்பில் வந்து அதிகப்படியான கோரிக்கைகளையும் தொடர்ந்து வைக்கின்றனர். குறிப்பாக வந்து 60, 65 வயதிற்கு மேல் வந்து அவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் கிடைத்தால் கூடுதல் நன்மையாக இருக்கும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளும் நடத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் 60 வயதிற்கு பிறகு அவர்களுக்கு 65 வயதிற்கு பிறகு 5%, 70 வயதிற்கு பிறகு 10% என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர். ஆனால் அரசு தரப்பில் வந்து 80 வயது முதல் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. 100 வயதை தாண்டிய அல்லது அதற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு 100% கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவு வழங்கப்படும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த கூடுதல் ஓய்வூதியம், அதிகப்படியான ஓய்வூதியங்கள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.